வணக்கம். delhi நடந்தக்கூடிய ஒரு விஷயம் வந்து ரொம்ப பெருந்துயரான விஷயம். கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் கிட்டத்தட்ட இறந்துட்டாங்க. அதுலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பேர் கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆகியிருக்காங்க. இருபதுக்கு இருபது பேர்கிட்ட இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பேர்கிட்ட ஹாஸ்பிட்டலைஸ்டு வேறு ஆகியிருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத மாதிரியான நம்மளுக்கு கிடைச்ச சோர்சஸ், நம்ம பார்த்த விஷயத்தை நம்ம வந்து ஷேர் பண்ணிடுவோம். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த கார் வந்து நடந்த இடங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லால் குயிலா metro station பக்கத்தில் வந்து நடந்திருக்கு. இது செங்கோட்டை பகுதியில் வரக்கூடியது. ஸோ இந்த இடம் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பார்க்கிங் ஏரியா, அந்த செங்கோட்டையில் இருக்கக்கூடிய பார்க்கிங் ஏரியாவில் இந்த கார் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே நின்றுக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துக்கு வந்து போய் வந்திருக்கிறதாகவும் சோர்சஸ், that means கிடைச்சக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜஸ் வந்து சோர்சஸ் வந்து சொல்லுது. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கார் வந்து ஆறு இருபதுக்கு மேலே கிளம்பி அந்த ஒரு அந்த லால் குயிலா metro station பக்கத்தில் வந்து வரும்போது என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட சிக்னல் போட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு வந்து என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்ட் ஆயிருக்கு. ஸோ பிளாஸ்ட் ஆனதுனால என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் உள்ள கார்களும் அப்புறம் பக்கத்தில் இருந்த ஆட்டோ ரிக்ஷாஸ், இ ஆட்டோ ரிக்ஷாஸும் வந்து என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீப்பற்றி அதுவும் வந்து என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் என்ன அப்படின்னா, அந்த எக்ஸ்ப்ளோசிவ் நடந்ததுனால என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு பேர் வந்து அந்த ஹாஸ்பிட்டலைஸ்டு போகிறதுக்கு முன்னாடி இறந்துட்டதா சொல்லியிருக்காங்க. நிறைய பேரோட அதான் இந்த எக்ஸ்ப்ளோசிவ் நடந்த உடனே அந்த பாடி பார்ட்ஸ் எல்லாமே வந்து சிதறி இருக்கு, மூளை, ஹார்ட்ஸ் இது எல்லாமே வந்து சிதறிருக்கு. இது மாதிரியான விஷயங்கள் வந்து ஸோ என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் இது கூட லிங்க் ஆகுதா என்னங்கிறது வந்து ஃபர்தராக இன்வெஸ்டிகேஷன் வந்து நடந்ததுக்கு அப்புறம் தான் தெளிவான வந்து பதில்கள் வந்து கிடைக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹரியானாவில் உள்ள ஃபரிதாபாத், அது மட்டும் இல்லாமல் இந்த கார் ஆல்சோ வந்து ஹரியானா வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் தான், ஹரியானா ரெஜிஸ்ட்ரேஷன். That means Haritha ஹரியானாவில் உள்ள ஃபரிதாபாத்துங்கிற ஒரு இடத்துல வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ்ல that means என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. என்னென்ன மாதிரியான எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு two thousand nine hundred K G of I E D, that means improvised explosive device. அது வந்து என்ன இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா two thousand nine hundred kilogram வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, Ammonium nitrate. Ammonium nitrate பெரும்பாலும் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு த்ரீ சிக்ஸ்டி கேஜிஸ் வந்து என்ன இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றப்பட்டிருக்கு. இதுல என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த Ammonium nitrate வந்து எதுக்கு பயன்படுத்தப்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ஃபெர்டிலைசருக்கு வந்து நம்ம அமோனியம் வந்து யூஸ் பண்ணுவோம். Ammonium nitrate இன்னொரு விஷயத்துக்கும் எதுக்கு யூஸ் பண்ணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைனிங்க்கு யூஸ் பண்ணப்படுது. மைனிங்க்கு வெடி வச்சு தகர்க்கக்கூடிய அந்த சப்ஸ்டன்ஸாக வந்து என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Ammonium nitrate தான் பயன்படுத்தப்படுது. இந்த Ammonium nitrate எது கூட சேர்ந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சுகர் பிளஸ் ஃபியூல் ஆயில், ஏதோ ஒரு ஃபியூல் ஆயில் கூட ஒரு certain percentage, that means forty five percentage of சதவீதத்துக்கு மேலே இந்த Ammonium nitrate வந்து பயன்படுத்தினா மட்டும்தான் அது வந்து எக்ஸ்ப்ளோசிவ் ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் ஆகும். That means இன்னொரு முக்கியமான விஷயம், Ammonium nitrate வந்து என்ன ஆகாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அது வந்து செல்ஃபா வந்து என்ன ஆகாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோட் ஆகாது, எக்ஸ்ப்ளோசிவ் ஆகாது அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து இருக்கு. ஸோ இந்த விஷயத்துல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க நிறைய படத்துகள்ல வந்து பாத்துருங்க, they are using the detonator. Detonator use பண்ணி தான் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டெட்டனேட்டர் மீன்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புஷிங் ஃபேக்டர்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு புஷிங் ஃபேக்டர் யூஸ் பண்ணி தான் என்ன இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ப்ளோடர் சம்பவம் நடந்திருக்கிறதா வந்து சோர்சஸ் வந்து வந்துட்டு இருக்கு. என்ன மாதிரிங்கிறது ஏன்னா ஃபர்தரான இன்வெஸ்டிகேஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ரொம்ப டீட்டெயிலிங்காக நம்ம வந்து சொல்ல முடியாது. இது எல்லாமே இந்த அமோனியம் நைட்ரேட்டோடைய பயன்கள் வந்து என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் டைரக்ட்ல வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து படிச்சதை தான் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். சயின்ஸ் டைரக்ட் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்கு. அதுல தான் அமோனியம் அமோனியம் நைட்ரேட் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே வந்து செல்ஃபா வந்து எக்ஸ்ப்ளோர் ஆகுறது ஒரு சப்ஸ்டன்ஸ் கிடையாது. பட் ஆனால் வந்து மைனிங்காக யூஸ் பண்றாங்க. அதான் ஒரு நாற்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல இந்த சுகரு பிளஸ் ஃபியூல் ஆயில் கூட சேர்த்து பயன்படுத்துனா மட்டும்தான் இது எக்ஸ்ப்ளோர் ஆகும். இந்த Ammonium nitrate வந்து அந்த கார்ல வந்து கிடைச்சிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. என்ன மாதிரியான விஷயங்கள், ஏன்னா இந்த ஹரியானா ரெஜிஸ்ட்ரேஷன் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானால உள்ள ஃபரிதாபாத்ல கைப்பற்றப்பட்ட கூடிய கைப்பற்றப்பட்ட ஒரு முந்நூற்றி அறுபது கிலோ Ammonium nitrate. இந்த அமோனியம் நைட்ரேட்டுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு வாங்குறதுக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு Ammonium nitrate rules இருக்கு. ஸோ ஒருத்தவங்களுக்கு வந்து இண்டஸ்ட்ரியல்ஸ்டு லைசன்ஸ் இருந்தால் மட்டும் தான் வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Ammonium nitrate வந்து நம்ம வந்து விற்க முடியும். ஸோ என்ன மாதிரியான லூப் ஹோல்ஸ் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறத ஃபர்தரான இன்வெஸ்டிகேஷன் நடக்க நடக்குதான் இதாகும். அது மட்டும் இல்லாமல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேசஸ் வந்து ரிஜிஸ்டர் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா U A P A unlawful activities prevention act நடவடிக்கைகள் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Explosives act ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலு அதுக்கு கீழவும் என்ன இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேசஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. ஒரு எட்டு உயிர்கள் வந்து இறந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஆழ்ந்த அனுப அனுதாபங்களை வந்து தெரிவிச்சுக்கோ. அவங்களோட ஆன்மா வந்து சாந்தி அடையட்டும். ஃபர்தரான investigations are going on. So மூணு இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸ் வந்து உள்ளார இன்வால்வ் ஆயிருக்கு. கண்டிப்பாக வந்து அது நடந்த இடம் வந்து வந்து பார்த்து டெல்லி போலீஸோட ஜூரிஸ்டிக்ஷன்ங்கிறதுனால இருக்கிறதுனால அவங்க மெயினான இன்வெஸ்டிகேஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா என்எஸ்ஜி, என்ஐஏ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்எஸ்எல் ஃபாரி ஃபாரன்சிக் சயின்ஸ் லெபார்டரிஸ் வந்து இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. ஃபாரன்சிக் சயின்ஸ் லெபார்டரியிலேருந்து தடயவியல் ஆய்வர்கள் வந்து சேகரிச்சிட்டு இருக்காங்க, தடயவியல் விஷயங்கள் வந்து சேகரிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து என்ஐஏ நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்எஸ்ஜி நேஷனல் செக்யூரிட்டி கார்டு, இவங்க எல்லாமே டெரர் அட்டாக் கோணத்தில் இருக்குமா அப்படிங்கிறத வந்து என்ன இருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. Further on investigations going on. என்ன நடக்குது, என்ன மாதிரியான யார் யாரெல்லாம் லிங்க்ல இருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஃபர்தரான இன்வெஸ்டிகேஷன்ஸ் வந்து நடக்க நடக்க தான் தெரியும். மேபி இன்னைக்கு மதியம், that means என்ன அப்படின்னா நடந்த விஷயங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா Monday evening tenth November Monday evening ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி டூக்கு மேலே நடந்திருக்கு. மேபி இன்னைக்கு போலீஸோட பிரீஃபிங் இருக்கலாம். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். So thank you.